வெள்ளியங்கிரி மலையை நம்ம எல்லாரும் தென் கைலாய மலைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? பட்டர்ஃப்ளை ஹாட்ஸ்பாட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே இரநூத்தி நாற்பது வகையான பட்டர்ஃப்ளை இனங்கள் உயிருடன் வாழுது.
Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சதீஷ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பார்த்தீங்கன்னா Coimbatore பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நம்ம வெள்ளியங்கிரி ஹில்ஸுக்கு போகிறதுக்காக. நைட் டைமில் சுத்தமாக பஸ் இல்லை. இங்கே ஒரு பஸ்ஸு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அது மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. இடையிலும் ஒரு பஸ்ஸு வந்தது பூண்டியிலேருந்து. அந்த பஸ் பார்த்தீங்கன்னா ஆள் யாரும் இல்லைன்னு ஷெட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக வாங்க. விடியற்காலம் பஸ் ஸ்டாப்புக்கு வர மாதிரி. நீங்கள் சீக்கிரமாக இருந்தாலும் இங்கே வந்து பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளியங்கிரியை முதல் மலையை ஸ்டார்ட் பண்ணுறோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு நாலரை மணி இருக்கும். இந்த டைமில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த முதல் மலை வந்து ரொம்ப கடினமான மலை. அதே போல் ஏழாவது மலையும் மிகவும் கடினமான மலை. ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு இந்த மலையை வந்து நம்ம முதல் மலையை ஃபினிஷ்
ஃபர்ஸ்ட் மலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்குத்தாக படிகள் இருக்கும். இது ரொம்ப கடினமாக இருக்கும்.
பண்ணோம். வெள்ளி விநாயகர் வருவார். ஃபஸ்ட்டு மலை முடிஞ்ச உடனே வெள்ளி விநாயகர் வருவார். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமூச்சு விடுவீங்க எல்லாரும்.
இந்த ஃபஸ்ட்டு மலையை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் எடுத்துக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலரை கிளம்பணும், அஞ்சே காலுக்கு வரணும். இங்கே வந்து கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வழுக்குப்பாறை வந்திருக்கோம். இந்த வழுக்குப்பாறைன்றது வந்து ரெண்டாவது மலையோட இறுதி கட்டம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு சுனை வரும், தண்ணி குடிக்கலாம். அங்கே தண்ணி பிடிச்சி நம்ம குடிச்சிக்கலாம். அது வந்து இரண்டாவது ஒரு மலையோட இறுதி பாகம் முடிஞ்சிடும்.
இந்த மூன்றாவது மலைன்றது வந்து ஒரு கடினமான மலை தான். ஏன்னு சொல்கிறேன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும். கல்லும் முள்ளும் பாதையுமாக தான் இருக்கும், படியும் இருக்கும் பாதையும் இருக்கும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி
இப்போ நம்ம பார்த்த குகை தான் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை. இது வந்து மூணாவது மலையில் தான் வரும்போது பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா விடியற்காலை ஒரு ஆறு மணி இருக்கும்.
இந்த இடம்
செம்ம சூப்பரான வைப்ரேஷனு, கிளிகள் சவுண்டெல்லாம் சூப்பராக வேறு லெவல் ஃபீல் கொடுக்குது. மூன்றாவது மலை இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கைத்தட்டி சுனை இருக்கும். அங்கே வந்து தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம்.
இந்த உலகத்திலே
பார்த்தீங்கன்னா சுவையான தண்ணீர் வந்து இங்கே தான் உருவாகிறது. இங்கேருந்து பார்க்கும்போது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ கிடைச்சிது. இப்போ வந்து ஃபுல்லு பனியாக இருக்கிறதுனால எந்த வியூவும் கிடைக்கல நமக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ரொம்ப கடுமையான ம மலை பயணத்தெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். இது அளவுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சமதளமாக இருக்கும்.
மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து.
என்ன பாட்டு நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே கொஞ்ச நேரம் பாறை மேலே படுத்துட்டு நல்லா அமைதியாக ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு சூப்பரான கிளைமேட்டு, அருமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஏழே முக்காவது. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ பனி இருக்குது பாருங்கள்.
சரியாக இருக்குங்க. ஆப்போசிட்டில் வர ஆள் கூட தெரில நம்மளுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஃபோர்த் ஹில்ஸில் இருக்கேன். முடிவில் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குது பாருங்கள். பார்த்தா நம்ம மார்னிங் எயிட் ஓ கிளாக் மாதிரியே தெரில. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான்காவது மலை இறுதியில் வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒட்டன் சித்தர் சமாதி இருக்குது. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு ஏறத்துக்கு வழியெல்லாம் ரெடி பண்ணாருன்னு சொன்னாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலை ஈஸியாக முடிச்சிட்டோம். அஞ்சாவது மலை ஆறாவது மலை பார்த்தீங்கன்னா இறங்கணும். இந்த பார்த்தீங்கன்னா வரும்போது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இறங்கியாச்சு. இங்கே வந்து இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குது. அதில் வந்து தண்ணியில் சிவலிங்கம்லாம் இருக்கார். இந்த தண்ணியில் வந்து நல்லா அழகாக குளிச்சுட்டு அருமையாக நீங்கள் போனீங்கன்னா அந்த பாதை கால் வலியெல்லாம் எதுவும் தெரியாது. அருமையாக நடந்து போகலாம்.
நல்லா குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருந்தது. இங்கே சுக்கு மல்லி டீன்னு ஒன்று கொடுத்தாங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது மலையில் சுனையில் நல்லா குளிச்சுட்டு அழகாக வந்தேன். ஒரு சுக்கு மல்லி டீ முப்பது ரூபா, சூப்பராக இருக்குது. அடுத்ததாக சுண்டல் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதையும் சாப்பிட்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது மலை இறுதிக்கு வர போகிறோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த சவாலை சந்திக்க போகிற இடம். ஏன்னா ஏழாவது மலை படிகள் கிடிகள் எதுவும் கிடையாது, ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு விநாயகர் இருப்பார். இவரை வணங்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண ஏற ஆரம்பிச்சுன்னா பொறுமையாக இறங்கணும். இந்த மலையை ஏறத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பொறுமையாக ஏறுங்க. அதே மாதிரி ஏறிட்டு பின்னாடி பார்க்காம ஃப்ரண்ட்லேயே பார்த்துட்டு போங்க. நல்லா ஒரு வியூவெல்லாம் கிடைக்கும். நல்லா வியூவெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நல்ல ஆறு ஹவர் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவரை சந்திக்க போகிறோம் இன்னும் சில நொடிகளில். இதான் பார்த்தீங்கன்னா டாப் வியூ. இங்கேருந்து நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கிற இடம். நம்ம இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆண்டவரை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வர டைமில் பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ ஒரு பத்தரை மணி இருக்கும்.
வாங்க.
எந்த பூஜையும் இல்லை காலையில். ஈவினிங் காலையில் தான் பூஜை நடக்கும். இந்த டைமில் பூஜை எதுவும் இல்லை. அதனால் அமைதியாக ஆண்டவரை தரிசிச்சுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணி நல்லா அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். கீழே வந்தால் ஒரு நந்தி இருக்கும். அவரை தொட்டு வணங்கிட்டு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா ஒரு வியூ பாயிண்ட் வந்தது. அழகாக கீழே உக்காந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ரெண்டு பேர் வெளியூர்லேருந்து வந்தாங்க, நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கினாங்க. எல்லாம் ஒன்றா.